நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
மகா காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் மகா காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
மகா காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
மகா காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
மகா காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
பைரவியே நமக முப்பல் சொல்லு. ஓம் பைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
பைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
பைரவேஸ்வராய நமக. காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய
மகா காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
மகா காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
ஓம் பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
ஓம் பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
ஓம் பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் பைரவேஸ்வராய நமக. பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
ஓம் பைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் காளபைரவியே நமக ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் காளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
ஓம் பைரவேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக
மகாகாள மகாகாளபைரவாய நமக ஓம்.
ஓம் நம.